லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷ்யகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாதே. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏழார் ஆலம் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேய ஆராவமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிர திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பதாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே பத்தாம் பத் பதினோராம் பத்திலே வரக்கூடிய எட்டாம் திருமொழியுடைய நான்காவது பாசுரம் ஆயிரத்தி எழுபத்தி எட்டாவது பெரிய திருமொழி பாசுரம். தன்னுடைய பாவங்களை நினைத்து மீண்டும் மீண்டும் பெருமாள் நம்மை பிறக்க வைத்து விடுவாரோ என்று அஞ்சுகிறேன் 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 என்று ஒரு ஒரு உருவகத்தை காட்டி சொல்லுகிற பாசுரங்கள் பத்து. அதிலே இது நான்காவது பாசுரம். இந்த பாசுரத்திலே இருதலை கொள்ளி எறும்பு என்பதை உருவகப்படுத்தி இருக்கிறார். பாசுரத்தை சேவிப்பதற்கு முன்னால் தனியினை பார்ப்போம். கலையாமி கலித்வம்சம் கவிலோக திவாகரம் யசகோபி பிரகாசாவி ஆவித்யம் நிகதம் தம. வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுரமானவேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் அரசமய பஞ்சு கணலின் பொறி பரகாலன் பண்பல்களே. எங்கள் கதியே ராமானுச முனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்று கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையே துணிந்தருள் வேணும் துணிந்து. ஆயிரத்தி எழுபத்தி எட்டாவது பாசுரம். உருவார் பிறவிக்கள் உரு ஆர் பிறவிக்கண் இன்னம் புகப்பெய்து திரிவாய் என்று சிந்தித்து என்று அதற்கஞ்சி இருபால் இருபாடு சரி இருபாடு எரி கொள்ளினுள் எறும்பே போல் உருகா நிற்கும் என் உள்ளம் ஊழி முதல்வா. பிரளய காலத்திலே சகலவிதமான ஜனங்களையும் தன்னுடைய திருவயிற்றுக்குள் வைத்து காப்பாற்றிய தலைவனே, உரு ஆர் பிறவி கண் என்றால் மீண்டும் மீண்டும் உருவம் எடுத்து படவி மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்க வேண்டும் என்று பிறவி எடுத்துவிட்டு என்னை வந்து சேர் என்று நீ நினைத்தாய் என்று நீ நினைப்பாயோ என்று நினைத்தாலே எனக்கு இருதலை கொள்ளி கொள்ளி எறும்பு போல மாட்டிக்கொண்டு இரு பக்கமும் இரு நெரு பற்றி இருக்கிற நெருப்பின் நடுவிலே இருக்கிற இரும்பு போல என்னுடைய மனமானது துன்பத்திலே உருகுகிறது என்று சொல்லுகிறார். பிரளயத்திலே அனைத்தையும் பாதுகாக்கிற இறைவன் இந்த ஆபத்துக்கும் உதவத்தக்கவன் அன்றோ என்று நான் உன்னையே சரணடைந்து கொண்டிருந்தால் நீ ஊழி முதல்வா என்று அழைத்ததற்கு அதற்காகத்தான் காரணம். பிரம்மன் முதலிய சகல தேவர்களும் கூட அழிந்து போகின்ற அந்த காலபரத்திலே நாராயணன் அண்டங்களை எல்லாம் தன்னுடைய திருவயிற்றிலே வைத்து காத்து திருக்குழந்தை வடிவமாக பிரளய காலத்திலே பெருங்கடலிலே ஆதிசேஷனது அம்சமானது ஒரு ஆளிலையின் மீது பள்ளி கொண்டு தூங்காமல் தூங்கிக் கொண்டிருக்கிற போது இருக்கக்கூடிய பெருமாளே, உன்னை பற்றி நான் அறிவேன். அப்படிப்பட்ட நீ என்னை மீண்டும் மீண்டும் பிறப்பெடு பிறப்பெடு என்று உத்தரவிட்டு விடுவாயோ, உன் மனதால் நினைத்து விடுவாயோ என்று நான் சந்தேகப்படுகிறேன். ஏனென்றால் என்னுடைய குணம் அப்படி இருக்கிறது. நீ நினைக்கும் போதே நீ ஒருவேளை என்னை மீண்டும் மீண்டும் பிறவி எடு என்று சொல்லிவிடுவாயோ என்று நினைக்கிற போதே இரு பக்கமும் எரிகிற கட்டைக்கு நடுவிலே சிக்கிக்கொண்ட எறும்பு எப்படி இப்படியும் போக முடியாமல் அப்படியும் போக முடியாமல் அகப்பட்டு எறும்பானது வருதுமோ கிளேசப்படுமோ அப்படி இருக்கிறது என்கிறார். உரு ஆர் பிறவி என்பதை ஆர் உரு பிறவி என்று கூட சொல்லியிருக்கலாம். உரு என்றால் உயிருடன் கூடிய உடம்பு, உயிர் உரு ஆர் என்றால் உயிருடன் கூடிய உடம்பு. ஆனால் உடம்பிற்கு இந்த உலகத்து விஷயங்களிலேதான் திரும்ப திரும்ப எண்ணம் வருகிறதே தவிர உன்னையே அடைய வேண்டும் என்று இந்த உடம்பானது நினைக்கவில்லை. மனமானது ஒரு பக்கத்திலே இருந்தாலும் கூட உடம்புதான் இந்த உலகத்திலே மீண்டும் மீண்டும் பிறப்பெடுப்பதற்கான காரண காரியங்களை நியமிக்கிறது, உழல வேண்டும் என்று உழன்று கொண்டிருக்கிறது. எனவேதான் உருவத்தை முதலிலே சொல்லி உயிரை அப்புறம் சொல்லுகிறார். அப்படி உடம்பால் ஏற்படுகிற கர்மாக்களினால் தான் மீண்டும் மீண்டும் நாம் பிறப்பெடுக்க வேண்டியிருக்கிறது. நான் பிறப்பு எடுக்காமல் இருக்க வேண்டும் என்று உன்னையே சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன். ஆனால் ஒருவேளை ஒருவேளை நீ என்னை மீண்டும் பிறப்பெடு என்று உத்தரவிட்டு விடுவாயோ என்று நினைக்கும் பொழுதே எனக்கு பயமாக இருக்கிறது. சிந்தித்து என்பதற்கு பெருமாள் தன்னை பற்றி சிந்தித்து விடுவாரோ என்று அச்சத்தின் காரணமாக ஆழ்வார் அப்படி சொல்லுகிறார் என்று சொல்லுவார்கள். எனக்கு போகிற புகலிடமும் கிடையாது. எப்படி எறும்பானது இரண்டு பக்கமும் இருக்கிற நெருப்புக்கு நடுவிலே மாட்டிக்கொண்டு அவஸ்தைப்படுகிறதோ அதுபோல் நான் அவஸ்தைப்பட்டுக் கொண்டிருக்கிறேன். திருநாவுக்கரசு தன்னுடைய தேவாரத்திலே இருதலை மின்னு நின்ற கொல்லி மேலேறும் என் உள்ளம் என்று செய்யுள் இங்கே இருக்கிறது.
இப்படியாக ஆழ்வாராக இருந்தாலும் சரி, நாவுக்கரசராக இருந்தாலும் சரி, சைவ வைணவ இரு ஆசிரியர்களுமே ஒரே கருத்தை சொல்லுவதை நாம் இங்கே பார்ப்பது என்பது சிந்திக்க வேண்டிய விஷயம். எனவே இந்த உடலால் ஏற்படுகிற துன்பத்தின் காரணமாக, இந்த உடலால் செய்யப்பட்ட பாவங்களின் கர்மாக்களின் காரணமாக மீண்டும் மீண்டும் நான் பிறப்பெடுக்க வேண்டும் என்று ஊழி முதல்வா நீ நினைத்து விடுவாயோ என்று அஞ்சுகிறேன். என்னை அப்படி அந்த அஞ்சலுக்கு ஆட்படுத்தாமல் என்னை ஆட்கொண்டருள வேண்டும் பெருமாளே என்று இறைஞ்சுகிற மற்றொரு பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். உரு ஆர் பிறவிக்கு பிறவிகள் இன்னம் புகப்பெய்து திருவா என்று சிந்தித்து திருவா என்று சிந்தித்தி என்று அதற்கு அஞ்சி இருபாடு எருகொல்லியின் உள எறும்பு போல் என் உள்ளம் உருகா நிற்கும் ஊழி முதல்வா. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா உத்யாப்தனாவா பிரகதேசவாவா கரோமி எத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தை இயல்பிருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள்வாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.